அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவியல் சார்ந்த மிக முக்கியமான முப்பது வினாக்கள் எடுத்திருக்கோம். ஈஸியாக பாஸ் ஆகலாம். வாங்க பார்க்கலாம். சிவப்புக்கோள் என்று அழைக்கப்படுவது செவ்வாய். ஹீல் மீனால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் வாட்ஸ் அறுநூற்றி ஐம்பது. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். தொகுப்பு வாயு என்று அழைக்கப்படுவது எது? நீர்வாயு. தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சி எது? ஏமன் பட்டாம்பூச்சி. சிப்கோ இயக்கத்தின் நிறுவனர் யார்? சுந்தர்லால் பகுகுணா. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி இன்ஃப்ளூயன்சா. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். தலைகீழ் விகித விதியை பற்றி கூறியவர் யார்? தலைகீழ் விகித விதியை பற்றி கூறியவர் யார்? ஜெர்மியஸ் ரிச்சர். இரண்டாவது பெரிய கோள் எது? சனி. பன்னாட்டு விண்வெளி மையத்தில் அதிக நாள் இருந்தவர் யார்? சக்கி வில்சன். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. கல்லீரல். சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள ஜவ்வின் பெயர் என்ன? கேப்சியூல் கேப்சியூஸ். உலகின் மிகப்பெரிய நச்சுப்பாம்பு எது? ராஜநாகம். இரும்புச்சத்து குறைவால் வரும் நோய் பெயர் அனிமியா. உலகில் தோன்றிய முதல் உயிரி எது? பாக்டீரியா. தக்காளியில் உள்ள அமிலம் எது? ஆக்சாலிக் அமிலம். சர்வ கரைப்பான் எது? நீர். மின்னியல் தலைநகர் எது? பெங்களூர். மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் எது? கிராஃபைட். இதயம் விரிவடைவதற்கு தேவையான உலோக அயனி எது? பொட்டாசியம். இதயம் சுருங்குவதற்கு தேவையான உலோக அயனி எது? கால்சியம். அணுக்கரு உலையில் எரிபொருளாக பயன்படுபவை எவை? யுரேனியம் மற்றும் புளூ புளூட்டோனியம். செயற்கை பெட்ரோல் தயாரிக்க உதவுவது ஹைட்ரஜன். உலக வெப்பமாதலை ஏற்படுத்துவது கார்பன் டை ஆக்சைடு. தேநீரில் உள்ள அமிலம் எது? டானிக் அமிலம். உட்கருவற்ற இரத்த செல் எது? சிவப்பணு. மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்தும் தாவரம் கீழாநெல்லி. கடல் நீரை குடிநீராக மாற்றும் முறை எதிர் சவ்வூடு பரவல். நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மீட்டர். மிகவும் தூய்மையான இரும்பு எது? தேனிரும்பு.